Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்ரீஜாவை பற்றி உள்ள இருக்கிற எல்லா உண்மையும் வந்து நம்ம தாராக்கு வந்து தெரிஞ்சிச்சு. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. ஸ்ரீஜாவை பற்றி யோசிச்சிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. ஏங்க நம்ம குழந்தைய கொடுத்துட்டு இப்படி பண்ணிகிட்டு இருக்கோமேங்க, எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. ஆமாம்மா எனக்கும் அப்படி தான் இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கப்ப மாறி வந்துட்டாங்க. மாறிக்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லலான்னு சொல்லிட்டு, என் குழந்தைக்கு இந்த மாதிரி பிரச்சனையாயிடுச்சுமா, நாங்கள் இது மாதிரி செஞ்ச பாவத்தினால தான் ஸ்ரீஜா கிட்டேருந்து எப்படி இருந்தாலும் எங்களோட தான் வாங்கித்தாங்க, நாங்கள் ரொம்ப ஆர்வமாக இருக்கோம், நாங்கள் செஞ்ச தப்பை வந்து இந்த அம்மன்கிட்ட சொல்லி அழுதுகிட்டே இருக்கோம், ப்ளீஸ்மா ஏதாவது ஒன்று பண்ணுங்கன்னு சொன்னோன்னே ஒன்றா சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கிறாங்க. செஞ்ச தப்பை வந்து ஒத்துக்கிட்டாங்க, மன்னிப்பு கேட்குறாங்க, திருத்திக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. அப்போன்னு பார்த்து அவங்க குழந்தைய இது மாதிரி நீங்கள் பண்ணலாமா, அதை நீங்கள் தான் வந்து இறக்கணுமா, தயவு செஞ்சுமா, உங்கள் மேலே இருக்கிற நம்பிக்கையில் நான் வேண்டிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி விபூதி குங்குமம் இதெல்லாம் வாங்குறாங்க. குழந்தை மேலே வந்து பக்தியோட தடவுங்க, நிச்சயம் வந்து அம்மன் வந்து இறங்கிடுவாங்க. இன்னொன்று, நான் உங்களுக்கு ஹெல்ப்லாம் பண்ண முடியாது, ஸ்ரீஜா கிட்ட ஏற்கனவே வந்து ஏகப்பட்ட வாட்டி பேசியாச்சே, அவன் ஒத்துக்கவே மாட்டேங்கிறா. எப்போதும் என் தங்கச்சி வந்து தான் பிடிச்ச முயலுக்கு 3 காலம் தான் சொல்லுவாள். அப்படி இருக்கும்போது அவள் மனசை வந்து மாற்றுறது நான் மாற்ற மாட்டேன்னு சொல்ல, நான் உங்களுக்காக பேசுவேன், ஆனால் அதில் 10 பைசா கூட பிரயோஜனம் இல்லை. அதை நான் இப்போயே உங்கள்கிட்ட வந்து சொல்லிடுறேன். நீங்கள் என்கிட்ட கேட்குறத விட இந்த அம்மன் கிட்ட வந்து மனசார வந்து மன்னிப்பு கேட்டு அழுது வேண்டிக்கிட்டிங்கன்னா நிச்சயம் வந்து உங்களுக்கான பலன் அம்மன் வந்து கூடிய சீக்கிரம் கொடுக்க தான் போகிறாங்கன்னு அதிரடியாக வந்து சொல்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் டூப்ளிகேட் ஸ்ரீஜா வந்து அப்படியே ரொம்ப ஃபீலிங்காக வந்து அழுகுறாங்க. எப்படி இருந்தாலும் என் குழந்தை என்கிட்ட கிடைக்கணுங்கிற மாதிரி சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ஸ்ரீஜாட்ட வந்து பேசலான்னு சொல்லிட்டு ஸ்ரீஜா முன்னாடி வந்து நிற்கிறாங்க. மாறி என்ன இவ பேச போகிறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது தாரா வந்து இருக்கறனால இப்போ பேசினா சரி வராதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. தாரா வந்து பிஸ்னஸ் மீட்டிங்லாம் வந்து பக்கத்தில் வந்து ஜெகதீஷும் அரவிந்தும் பார்த்துட்டு இருக்கதை பார்க்குறாங்க. என்ன கம்பெனிக்கே போக மாட்டேங்கிறாங்க, வீட்டையே கம்பெனியாக மாற்றிட்டாங்களா, எப்போ பார்த்தாலும் மாம்ஸ் வந்து இப்படியே வந்து வீட்லேயே வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஏய் உங்கள் மாமா தான் பிஸ்னஸில் தான் புளியாச்சே, இதே தான் அர்ஜென்ட்டில் வந்து 300 கோடி ரூபா ஃபைலை வந்து கிளியர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஈஸியாக கோடிக்கணக்கில் வந்து கிளியர் பண்ணுறீங்க, ஆனால் எனக்கு தான் 10 பைசா கூட கண்ணில் காசை காட்ட மாட்டேங்கிறீங்க. ஆனால் ஏன் மூலியமாக தான் ஒட்டுமொத்த டிரான்சாக்ஷன் நடந்துக்கிட்டு இருக்கு. என்ன நான் வாங்கிட்டு வந்த வரோம் அம்புட்டும் நான் பார்க்குறேன், ஆனால் அதுலேருந்து ஒரு நோட்டு செலவு பண்ண கூட எனக்கு உரிமை இல்லாமல் இருக்குது. என்னக்கா இப்படி பண்ணுறீங்களேங்கிற மாதிரி சங்கரபாணி வந்து அவங்க அக்கா தாரா கிட்ட பேசுனாங்க. டேய் எல்லாமே நம்மளோடது தான், ஆமாம் அப்படின்னு தான் வந்து சொல்லுது, ஆனால் ஒரு கட்டாவது கொடுத்து தாராளமாக செலவு பண்ணிக்கேன்னு சொல்லுதா பாரு. 3 வேளை நல்ல சாப்பாடு மட்டும் போடுறாங்க, அது மட்டும்தான் இங்கே இருக்குது, ஏசி ரூமில் தூங்குறோங்கிற மாதிரி சங்கரபாணி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க.
ஸ்ரீஜா வந்து பேசுகிறாங்க. என்னத்தை ஏதோ சொல்ல வர மாதிரி இருக்கீங்க. ஆமாம்மா, கோயிலில் வந்து பரிகாரம்லாம் இருக்குது, பாப்பா கையால் வந்து உண்டியலில் வந்து பணம் போடணும், அதனால் நீ பாப்பாவை கூட்டிகிட்டு வான்னு சொன்னோன்னே சரி அந்த பரிகாரத்தை செய்யறதுக்காக நான் இப்போயே பாப்பாவை கூட்டிகிட்டு வரேன்னு ஸ்ரீஜா வந்து மாடிக்கு போய் குழந்தைய வந்து தூக்கலான்னு போகிறாங்க. அப்பன்னு பார்த்து குடுகுடுன்னு வந்து மாறி வராங்க. அங்கே நடந்த பிரச்சனை எல்லாத்தையும் சொல்கிறாங்க. பார்த்துக்க, நீ கொஞ்சமாவது மனசு திருந்து, நான் தான் ஆரம்பத்திலேயே சொன்னல பவித்ராவை பற்றி பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத, நீ சரிப்பட்டு வர மாட்ட, உன் பேச்செல்லாம் நான் கேட்க மாட்டேன், வேறு ஏதாவதுன்னா பேசு, நீ என்னோட சொந்த அக்காவாக இருந்தால் இப்படியெல்லாம் பண்ணுவியா? நான் உன்னை என்றைக்குமே கூட பிறந்த தங்கச்சியாக தான் பார்த்துட்டு இருக்கேன், உன் வாழ்க்கை எனக்கு ரொம்பவே முக்கியம், பெருசாக பிரச்சனையை வந்து இழுத்து விட்டுறாத, தாரா என்றைக்குமே மன்னிக்க மாட்டாங்க, பார்த்துக்க, எனக்காக நீ எதுவும் பேச வேணாம், இந்த பிரச்சனையை எப்படி ஹேண்டில் பண்ணணுன்னு எனக்கு நல்லாவே தெரியும் ஸ்ரீஜா சொல்லிட்டு கோயிலுக்கு வந்து வந்துடுறாங்க. அந்த இடத்துல சங்கரபாணி, தாரா, இன்னொரு பக்கம் நம்ம ஸ்ரீஜாலேருந்து பவித்ரா குழந்தைய கூட்டிகிட்டு அப்படியே வந்துட்டு இருக்காங்க. குழந்தை பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே செம்மையாக வந்து முறைக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம தாரா. ஏன்னா அவங்களுக்கு பிடிச்ச பேரை வைக்காமல் இன்னொரு பேரில் வச்சுருந்தாங்க. அதனால காளியம்மா காளியம்மான்னு 2 வாட்டி சொல்கிறாங்க. ஒரு வாட்டி சொன்னால் பத்தாதா, இங்கே என்ன குழந்தைக்கு என்ன பேராக வைக்கிறோம், ஸ்ரீஜா உங்கள் மருமக ஆசையாக பேர் வச்சிருக்கா, அதை எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணும், அதனால் நம்ம சங்கரபாணி வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி கோயிலில் வந்து உண்டியலில் வந்து பணம் போடணும், குழந்தை கையால் தான் போடணும்னு யோசிச்சுட்டு இருக்கேன் ஸ்ரீஜா, நீ வாமா இதான் இங்கே வேண்டுதலேன்னு சொல்லிட்டு உண்டியலுக்கு பக்கத்தில் வந்து குழந்தைய கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. குழந்தை கையில் வந்து ஒரு 50,000 ரூபா பணத்தை வந்து கொடுக்குறாங்க. அப்படியே வந்து உண்டியலில் வந்து போடுறதுக்காக வந்து குழந்தை கையில் வந்து பணத்தை கொடுத்து அப்படியே போடலான்னு இருக்கிறப்ப அவங்க வச்சிருக்கிற எல்லாத்தையும் வந்து உண்டியலில் வந்து தவறி வந்து விழுந்துருச்சு போல இருக்குது. அச்சச்சோ அச்சச்சோங்கிற மாதிரி ஸ்ரீஜா வந்து கத்துறாங்க. என்ன ஸ்ரீஜா கையில் வந்து கவனமாக வந்து வச்சிருக்கலாம்ல பாரேன் அப்படின்னு சொல்லி கோயில் நிர்வாகத்துலேருந்து எல்லாத்தையும் கூப்பிட்றாங்க அந்த இடத்துல. என்னாச்சு என்ன ஆச்சுன்னொன்னே இது மாதிரி உண்டியலில் வந்து குழந்தை வந்து விழுந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. சரிங்க எடுத்துக்கலாம், துணி உண்டியல் தானே, ஒன்றும் ஆகாது, ஏற்கனவே நிறைய பேர் பணம்லாம் போட்டிருப்பாங்க, நிம்மதியாக சந்தோஷமாக தான் குழந்தை வந்து உட்காந்துட்டு இருக்கோம், நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லைன்னொன்னே அப்படியே மேலே துணி வந்து கட்டியிருக்காங்க. அப்படியே அவுத்து விட்றாங்க அந்த இடத்துல. குழந்தைய வந்து நிர்வாகம் வந்து தூக்கிட்டாங்க அந்த இடத்துல. எதுக்குங்க நீங்கள் வந்து தூக்குறீங்க, பரவாயில்ல இவங்க குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா இல்லையான்னு பார்க்கறதுக்காக தூக்குறாங்க போல இருக்குன்னு சொல்லி அந்த இடத்துல வச்சுட்டு இருக்காங்க. தாங்கன்னு சொல்லி தாரா வந்து கேட்குறாங்க. எதுக்கு தரணும், உண்டியலில் விழுந்தது எல்லாமே வந்து கோயிலுக்கு தான் சொந்தம், ஏன்பா அதுக்குன்னு நான் வந்து உள்ளே விழுந்தனா நீ வந்து என்ன எடுத்து வளர்ப்பியா, என்ன காமெடி பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம சங்கரபாணி. இப்படியெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா ஏகப்பட்ட பேர் வந்து இங்கே தான் ஏன் வந்து விழுவாங்க, என்ன காமெடி பண்ணுறீங்களா, குழந்தைய வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு என் பாப்பா வந்து வரணுங்கிற மாதிரி ஃபீல் பண்ணி அழுவுறாங்க. 10 மாதம் சுமந்து பெற்றவங்க கூட இப்படி ஃபீல் பண்ணி அழுவாங்களான்னு தெரில. திருப்பி முதலேருந்தெல்லாம் வந்து ரெடி பண்ண முடியாது சித்தப்பா, அதுக்கு காலில் வேணாலும் விழுவலாம், தயவு செஞ்சு என்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. ஆமாங்க என் பொண்ணு ரொம்ப பாவங்க, கொடுத்துருங்க, தெரியாமல் நடந்து போச்சுங்க, அதுக்கு இவனு இப்படி பண்ணுறீங்களா? உன்னை தாரா வந்து கடுப்பாயிட்டாங்க. மரியாதையாக கொடுங்க, பிரச்சனை பண்ணாதீங்க, நான் யார் தெரியுமா, என்னோட இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாம் எவ்வளோ பெருசு தெரியுமா, நான் வந்து ஜெகதீஷோட மனைவி. ஜெகதீஷ்னா யார் தெரியுமா, ஜெகதீஷ் குரூப் ஆஃப் கம்பெனின்னு இருக்குல்ல, மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தையே வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வீட்டில் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து பிரச்சனை பண்ணுறீங்களான்னு சொல்லி தாரா வந்து கேட்குறாங்க. ஏம்மா நீ எவ்வளோ பெரிய ஆளாக வேணான்னு வச்சுக்க, ஏங்க இடைக்கிட தங்கம் கூட கொடுக்குறாங்க, பிரச்சனை இல்லைங்க, எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துக்கங்க, எங்களுக்கு எங்கள் பாப்பா தான் வேணுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து தாரா வந்து மாஸ் பண்ணுறாங்க. இடைக்கிட தங்கமா, நீங்கள் பெரிய செல்வாக்கான ஆளாக தான் இருப்பீங்க, அதுக்குன்னு அம்மன் முன்னாடியெல்லாம் இதெல்லாம் வந்து காட்டிகிட்டு இருக்க முடியாதுங்க. இங்கே 25-30 வருஷமாக வந்து பாரம்பரியமாக இது எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம், ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். இதெல்லாம் உங்களுக்காகலாம் மாற்ற முடியாது. சரிங்க, யாரும் அழுவும் வேணாம், நான் பார்த்துக்கிறேன். தாரா வந்து அந்த இடத்துல போலீஸ்க்கு வந்து கால் பண்ணிடுறாங்க. அவங்களும் வந்துடுறாங்க. சங்கரபாணி வந்து பேசுகிறாங்க, வந்துட்டாங்க, இனிமேட்டு இவங்கள்ட்ட எப்படி பேசுவீங்கன்னு பார்க்கலாம். என்ன ஆச்சு? நான் தான் இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டுருந்தேன், நான் ஜெகதீஷோட மனைவி, ஜெகதீஷ் குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸ் இருக்குல்ல, அவரோட மனைவி நான் தான். சொல்லுங்கள் என்ன பிரச்சனை? இது மாதிரி என் மருமக இவ தான் உண்டியலில் வந்து பணம் போடுறதுக்காக பரிகாரம் வந்து செஞ்சோம். அப்பன்னு பார்த்து பணத்தோடு சேர்ந்து என் பேத்தியும் உள்ளே விழுந்துட்டா. சரி குழந்தை எடுக்கலான்னு சொல்லி இவங்களை கூப்பிட்டா உண்டியலில் விழுந்தது எல்லாம் இங்கே தான் சொந்தங்கிற மாதிரி இவங்க உரிமை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. நானும் கேட்டு பார்த்துட்டேன், பணம் வேணாலும் தரேன்னு சொல்லிட்டேன், இவங்க தரவே மாட்டேங்கிறாங்க. ஏங்க மரியாதையாக கொடுத்துருங்க, இது ரொம்ப தப்பு, எந்த காலத்துங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல வந்த அதிகாரியெல்லாம் நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கங்க, ஆல்ரெடி இந்த பிரச்சனை வேறு வேறு மாநிலத்திலாம் நடந்திருக்கு, அப்போல்லாம் நடந்ததெல்லாம் சாதகம் அம்மாவுக்கு தான் நடந்திருக்கு, அம்மாவையும் குழந்தையும் பிரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது வம்படியாக வந்து குழந்தைய வந்து வாங்கி கொடுத்துட்டாங்க ஸ்ரீஜா கிட்ட. ரொம்ப நன்றின்னு சொன்னோன்னே அடுத்த செகண்டே இங்கெல்லாம் நிற்காதீங்க, போங்க போங்கன்னு சொல்லி அந்த அதிகாரிங்க வந்து சொன்னனால அப்படியே வந்து கோயிலேருந்து மாதம் வந்து கிளம்புறாங்க. வீட்டுக்கு வந்துடுறாங்க. அந்த இடத்துல இது எல்லாத்தையும் வீடியோ எடுத்து அப்படியே வந்து போட்டுறாங்க போல இருக்கு. இதை நம்ம டூப்ளிகேட் ஸ்ரீஜா வந்து பார்த்துட்றாங்க. ஏங்க அம்மன் வந்து ஏதோ சொல்லிட்டாங்க போல இருக்கு, அந்த குழந்தை இனிமேட்டு நம்மக்கிட்ட தான் இருக்கணும்னு, வாங்க எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வச்சிடலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு பணத்தை வந்து எடுத்துகிட்டு வந்து தாரா வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல தாரா வந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நடந்ததெல்லாம் சொல்லிடுறாங்க. குழந்தை ரூபத்தில் அம்மன் வந்து வேற ஒரு ஏதோ ஒரு விஷயத்த வந்து சொல்ல வராங்கங்கிற மாதிரி பேசுகிறாங்க. நம்ம மாரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து டூப்ளிகேட் ஸ்ரீஜா வந்து இருக்காங்க. திடீர்னு வந்து நம்ம தினேசன் வந்துட்டாப்ல ஸ்ரீஜாவோட ஹஸ்பண்டு அவங்க குழந்தைய தூக்கிட்டு கொஞ்சம் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து இவங்க யார், ஏமா நீ இவங்க கிட்ட இப்படி திட்டிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி தாரா கிட்ட கேட்கும்போது இவங்க அடிக்கடி வீட்டுக்கு வருவாங்கப்பா, எல்லாத்தையும் வந்து அவங்க சொந்தக்காரங்கள்ட்ட எல்லாத்தையும் நம்ம குழந்தைய வந்து காட்டுறாங்க. ஒரு படிக்கு மேலே போயிட்டு லக்கேஜ்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. எடுத்துகிட்டு வந்து இந்த வீட்டிலே தாங்களான்னு முடிவு பண்ணிட்டாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம தாரா, நாங்கள் கொடுத்துட்டு வாங்கிட்டு போகலான்னு வந்தோம். எனது கொடுத்துட்டா? அது எங்கள் குழந்தைங்க, நாங்கள் பணம் வாங்கியிருந்தோம், இதை உங்கள்கிட்ட கொடுத்துட்டு திருப்பி எங்களோட இதை நாங்கள் கூட்டிகிட்டு போகலான்னு வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னோன்னே அவ்வளோதான் ஸ்ரீஜா, இனிமேட்டு காப்பாற்றுறதுக்கு வழியே இல்லை. நீ என்ன குட்டிக்காரனை அடித்தாலும் இப்போ எதுவுமே பண்ண முடியாது. மாரியும் அவங்க கூட வந்து சேர்ந்துருவா, ஜெகதீஷ் சூர்யா எல்லாரும் சேர்ந்துட்டாங்கன்னா உன் கதை அவ்வளோதான் அப்படின்னு சொன்னோன்னே ஸ்ரீஜா வந்து பேரதிர்ச்சியாக வந்து நிற்கிறாங்க. தாராக்கு ஒன்றுமே புரியல.